எல்லாருக்கும் வணக்கம். நான் Om Prakash பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சம்மந்தமாக உங்கள் சொந்த ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்வியோ அல்லது சந்தேகமோ இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் எல்லா கமெண்ட்ஸ்க்கும் நான் ரிப்ளை பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து உங்களோட சுய ஜாதகத்தை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும், அஸ்ட்ராலஜி CONSULTATION, அதாவது ஜோதிடம் சம்பந்தமான ஆலோசனைகளுக்கு கீழே வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து அந்த நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் வந்து கொடுத்துருக்கேங்க.
இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு 2024ஆம் ஆண்டு ஜூன் மாத ராசி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த ஜூன் மாதம் என்னென்ன மாற்றங்கள் தரப்போகுது, என்னென்ன புது புது விஷயம் நடக்க காத்துட்டு இருக்குன்னு சொல்லி தெளிவா பார்க்கலாம். அதோட மட்டும் இல்லாம இந்த மாதம் குறிப்பா இரண்டு நபர்களால நிறைய ஃபேவரான விஷயங்கள் காத்துட்டு இருக்கு. அது யாருன்னு சொல்லி தெளிவா பார்க்கலாம் வாங்க. ரிஷப ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். ரிஷப ராசி காலபுருஷனுக்கு ரெண்டாவது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசியில கார்த்திகை 2, 3 மற்றும் 4ஆம் பாதமும், ரோகிணி முதல் 4 அட்சர பாதங்களையும், மிருக சிருஷம் முதல் 2 அட்சர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த ரிஷப ராசி. ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம், இந்த மாதத்துடைய முதல் பகுதியும் சரிங்க, இரண்டாவது பகுதியும் சரிங்க, ரொம்ப சாதகமா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ஃபேவரான ஒரு டைம் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வாழ்க்கையில ஒரு சில நல்ல விஷயங்களோட வாழ்க்கையில நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடந்த காலங்கள்ல ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் ரீதியா நிறைய போட்டிகள், நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும். வேலை செய்யற இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அங்கீகாரம் கிடைச்சிருக்காது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வேலையில ஒரு சலிப்பு, ஒரு மந்தத்தன்மை, அது இல்லாம என்னதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் நமக்கு என்ன கிடைக்க போகுதுன்ற ஒரு எண்ணம் மனசுல அதிகமா ஓடிட்டு இருந்திருக்கும். ஸோ இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறமே அவங்களை யாருமே கண்டுக்க மாட்டாங்க, நமக்கு அங்கீகாரம் கிடைக்கலையேன்ற ஒரு ஏக்கம் கண்டிப்பா நிறைய பேருக்கு இருந்திருக்கும். குறிப்பா தொழில் ரீதியா நிறைய பிரச்சனைகள் வயதிற்கேற்ற மாதிரி உங்களுக்கு கிடைச்சிருக்குங்க. ஏன்னா 10ஆம் இடத்துல சனி பகவான் தனித்து இருக்கார், சரிங்களா? அது மட்டும் இல்லாம இப்பதான் வந்து குரு பெயர்ச்சி ஆசி, ராசிக்குள்ள குரு பகவான் வந்துட்டார். ஸோ ராசிக்குள்ள குரு இருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும். மனசுல தன்னம்பிக்கை அதிகரிக்கும், தைரியம் அதிகரிக்கும். கூட ராசிநாதனும் சுக்கிரனும் இருக்கார் ராசிக்குள்ள இந்த மாத்திய முதல் பகுதியில. அப்ப சொல்லவே தேவையில்லை, கண்டிப்பா உங்களால இந்த காலகட்டத்தில் ரொம்ப நாளா நீங்க ஏங்கிக்கிட்ட இருந்த விஷயங்கள், ரொம்ப நாளா ஒரு விஷயத்துக்காக நீங்க ஏங்கிட்டு இருக்கீங்க, அல்லது வந்து ரொம்ப நாளா ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, நடக்காம இருக்குன்னா அந்த விஷயங்கள் இந்த மாதம் கண்டிப்பா நடக்கும். ஸோ உங்களோட அதாவது ரொம்ப நாளா எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு விஷயம் இப்ப நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்ப்புகள் அனைத்தும் வந்து நிஜமாகக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் ரிஷபராசிக்காரங்களோட வாழ்க்கையில இருக்க போகுது. குறிப்பா திருமணம், குழந்தை பாக்கியம், வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியா உங்களுக்கு கிடைக்க போகுது இந்த காலகட்டத்துல. ஏன்னா ராசிக்குள்ள குருவும் சுக்கிரனும் அமர்ந்து 7ஆம் இடத்தை 2 சுபர்கள் பார்வை செய்யறாங்க. அப்ப இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள், பிரிவு, சண்டை சச்சரவு எல்லாம் விலகக்கூடிய ஓரளவுக்கு சரியாகக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குங்க. திருமண வாழ்க்கை மெல்ல மெல்ல நல்ல ஒரு மாற்றம் நீங்க எதிர்பார்க்க முடியும். குறிப்பா கணவன் மனைவிக்கிடையே ஒரு சண்டை ஏற்பட்டு ஒரு பிரிஞ்சு போனவங்களுக்கு கண்டிப்பா இந்த காலகட்டம் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். வாழ்க்கையில ஓரளவுக்கு சந்தோஷத்தை கண்டிப்பா கொடுக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த தருணம் இருக்க போகுதுங்க. மேலும் ராசிக்குள்ள 11ஆம் அதிபதி இருக்கிறதுனால ஏற்கனவே முதல் திருமண வாழ்க்கை ஒரு பிரச்சனையாகி போய் இரண்டாவது திருமணத்துக்காக முயற்சி பண்றவங்களுக்கு இந்த இரண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்புகள் தற்போது கைகூடி வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா எதிர்பாலினம் நட்புகள் சம்பந்தப்பட்ட வழியில, நண்பர்கள் சார்ந்த வழியில, புதிதாக அறிமுகமாகக்கூடிய நபர்கள் சார்ந்த வழியில சில நல்ல விஷயங்கள் காத்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம சுய தொழில் செய்யறவங்களுக்கும் சரி, கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கும் சரி, ஒரு ஃபினான்ஸ் சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு துறையில நீங்க ஒரு 4-5 பேர் நண்பர்களோட சேர்ந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த காலகட்டங்கள்ல செய்கின்ற தொழில்ல நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா உண்டுங்க. லாபம் அதிகரிக்கும். ஏன்னா 11ஆம் இடம் 2ஆம் இடம் ரெண்டுமே வந்து வருமானத்தை குறிக்கின்ற இடம். சரிங்களா? ஒரு ஜாதகத்துல 2ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி எப்படி இருக்காங்க, 2ஆம் வீடு 11ஆம் வீடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தா ஒரு ஜாதகனுடைய செல்வ நிலை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம தீர்மானிக்க முடியும். சரிங்களா? உங்க சுய ஜாதகத்துல. ஸோ இன்றைக்கு கோச்சாரத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜூன் மாதத்தினுடைய இரண்டாவது பகுதியில 2ஆம் இடத்துல புதன் வலுத்தோக்கா இருக்க போறார். அதே மாதிரி 11ஆம் இடத்துல ராகு இருக்கார். 11ஆம் அதிபதி சொல்லப்படுகிற குரு பகவான் ராசிக்குள்ள இருக்கார். அப்ப கண்டிப்பா காசு பல வழியில கைக்கு வந்து சேரும், வருமானம் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள், குழப்பங்கள் அனைத்தும் தீரக்கூடிய ஒரு காலமா இந்த காலகட்டம் ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கை நிறைய ரிஷபராசிக்காரர்களுக்கு இனி வரும் காலகட்டம் நல்லா இருக்குங்க. மகிழ்ச்சியா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம ராசிக்குள்ளேயே சூரியனும் இருக்கார். சரிங்களா? நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஜோன்குள்ள இன்னைக்கு இதுக்கு மேல நீங்க வந்து போக போறீங்க. இந்த மாதம் ஓரளவுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கண்டிப்பா கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது, ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்காக செலவு பண்றது. ஏன்னா 2 11ஆம் இடம் வலுவா இருந்தாலும் 12ஆம் இடத்துல செவ்வாய் வலுவா இருக்கனால கண்டிப்பா பணம் அப்படின்றது நல்ல ஒரு விஷயத்துக்காக செலவா போகுது இந்த காலகட்டத்துல. பண விரயம் கண்டிப்பா உண்டு ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல. அது நல்ல ஒரு செலவா இந்த மாதத்துல இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஒரு பக்கம் வருமானம் வரும், நல்ல ஒரு ஏற்றத்தை பார்ப்பீங்க. இன்னொரு பக்கம் செலவுன்றது இந்த மாதம் இருந்து தான் இருக்க போகுது ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும். அதோடு மட்டும் இல்லாம 2ஆம் இடத்துல சுக்கிரனும் சேர்ந்து போய் அமர்ந்தனால குடும்பத்துக்கு அதிக முக்கியத்துவம் தருவீங்க, குடும்ப வாழ்க்கைக்கு அதிக முக்கியத்துவம் தருவீங்க. குடும்பத்தோட விட்டு கொடுத்து போறது, அனுசரிச்சு போறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்க அதிகமா மேற்கொள்ள போறீங்க இந்த காலகட்டத்துல. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் படிக்கின்ற மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு ரீதியா நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம் காத்துட்டு இருக்கு. ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு அப்படின்னு சொல்லாங்க. இந்த பீரியட் நல்லாவே வருவீங்க. நல்ல ஒரு காலேஜ் சீட் கிடைச்சி அட்மிஷன் போறது, உங்களுக்கு பிடிச்ச படிப்பை தேர்ந்தெடுத்து படிக்கிறது, அல்லது இடம் விட்டு இடம், அதாவது ஒரு மாநிலத்தை விட்டு இன்னொரு மாநிலத்துக்கு போய் படிக்கிறது, அல்லது ஒரு ஸ்டேட்டை விட்டு ஸ்டேட் போய் படிக்கிறது, அல்லது வெளிநாடு போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகளை இந்த காலகட்டங்கள் உங்களோட வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ படிப்பு ரீதியா நல்ல ஒரு முன்னேற்றங்கள் காத்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம 5ஆம் இடத்துல கேது இருக்கிறது. ரிஷபராசிக்காரங்க முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா இறை வழிபாடு அதிகமா மேற்கொள்ளுங்க. குறிப்பா குலதெய்வ வழிபாடு நீங்க எந்த அளவுக்கு அதிகமா பண்றீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம், ஒரு ஏற்றம் கண்டிப்பா இந்த மாதம் உங்களோட வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நட்புகள் சார்ந்த வழியிலையும் சரி, காதலிச்சுட்டு இருக்கிறவங்களும் சரி, இந்த காலகட்டங்கள் ரொம்ப நல்லா இருக்கும். காதல் வாழ்க்கையும் நல்லா இருக்கும். குறிப்பா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் காதலிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த காதலானது திருமணத்துல போய் முடியறதுக்கான வாய்ப்புகள் சற்று அதிகமா இருக்கு. குறிப்பா பெற்றோரோட சம்மதத்தோட திருமணமானது நடைபெறும் இந்த காலகட்டங்கள்ல.
அதற்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல செவ்வாய். இந்த 12ஆம் இடத்து செவ்வாய் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கணும். ஏன்னா விரயஸ்தானத்துல செவ்வாய் வந்து வலுத்து உட்காந்துருக்கார். அப்போ இந்த மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ப்ளஸ் பாயிண்ட் நம்ம பார்த்துட்டோம். ஸோ மைனஸ் பாயிண்ட்டும் இருக்கு, சில நெகட்டிவான விஷயங்களும் இருக்கு. ஸோ அதையும் நம்ம பார்க்கணும், சரிங்களா? எப்பவுமே ஒரு ஜாதகனுடைய ப்ளஸ் மைனஸ் ரெண்டுமே நம்ம சொல்லணும். ஸோ அப்போ இந்த காலகட்டங்கள்ல 6ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்குறார். அதே மாதிரி 12ஆம் இடத்துல இருந்து செவ்வாய் பார்க்குறார், சரிங்களா? அதுதான் முக்கியமான விஷயம். அப்போ வண்டி வாகனம் ஓட்டும் போது கொஞ்சம் கவனம் தேவை. செலவுகள் கொஞ்சம் காத்துட்டு இருக்கு இந்த மாதத்துல. கொஞ்சம் சிக்கனத்தை அதிகமாக கடைப்பிடிங்க. குறிப்பா அந்த வீண் செலவுகளுக்கு பதிலாக சுப செலவுகளா மாத்திக்கங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா நல்ல விஷயத்துக்காக நீங்க செலவு பண்ணும்போது கண்டிப்பா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பயணங்கள் அதிகமா மேற்கொள்வீங்க இந்த காலகட்டத்தில். அப்ராட் போறதுக்கு யாரெல்லாம் முயற்சி பண்ணிருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் சாதகமான ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கு. ஏன்னா சர ராசியில செவ்வாய் வந்து வலுத்து உட்காந்துருக்காரு. அப்போ இடம் விட்டு இடம், கண்டம் விட்டு கண்டம் போகணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்றவங்களுக்கு அந்த வீசா ஒரு நாள் கிடைக்காம இருக்குன்னா கண்டிப்பா அந்த வீசா இப்போ ப்ராசஸ் ஆகி கண்டிப்பா வீசா கிடைச்சிருங்க. வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு இந்த காலகட்டத்துல ரிஷபராசிக்காரங்களுக்கு. அதற்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கிய ஸ்தானத்தை குரு பகவான் பார்வை செய்கிறார். ஸோ திருமணம் ஆகி குழந்தை பாக்கியம் யாருக்கெல்லாம் காலதாமதம் ஆயிட்டு இருக்கோ, திருமண வயதில் இருக்கக்கூடிய உங்களுக்கு திருமணம் கண்டிப்பா நல்லபடியாக நடந்து முடிச்சிருங்க. அதே மாதிரி திருமணம் ஆனவங்க இருக்காங்க பார்த்தா ரொம்ப நாளா வந்து குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க, ஆனால் குழந்தை பாக்கியம் ரொம்ப தாமதமாயிட்டே இருக்கு அப்படின்றவங்களுக்கு இந்த காலத்துல குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்குங்க. புத்திர பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சி தரும். நல்ல ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும். அதே மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க, ஐவிஎஃப் ஐயுஐ சம்பந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட் குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயத்துக்காக நீங்க எடுக்க போறீங்க அப்படின்னா இப்ப நீங்க எடுக்கும்போது கண்டிப்பா அந்த சிகிச்சை உங்களுக்கு பலனளிக்கும். ஸோ எல்லா வகையிலும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்றது கண்டிப்பா இருக்கு இந்த நாட்கள்ல. அதே மாதிரி 10ஆம் இடத்துல சனி இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் செய்கின்ற தொழில்ல அலைச்சல் அப்படின்ற விஷயம் கண்டிப்பா இருக்கும். குறிப்பா வேலை ரீதியா தொழில் ரீதியா கொஞ்சம் அலைச்சல் இந்த மாதத்துல ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் பாத்தீங்கன்னா நல்லபடியா அதை வந்து மேனேஜ் பண்ணி நல்ல ஒரு நிலைமைக்கு நீங்க வந்துடுவீங்க. இந்த காலத்துல எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிச்சு ஜெயிச்சு எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவம் உங்ககிட்ட இருக்கு, சமாளிக்கின்ற ஒரு திறனும் உங்ககிட்ட இருக்கு, சரிங்களா? ஏன்னா ராசிநாதன் வலுவா இருக்கார். அப்போ என்ன வந்தாலும் பாத்துக்கலான்ற ஒரு எண்ணம் மனசுல அதிகமா இருக்கும் இந்த காலகட்டத்துல. அதுக்கேற்ற மாதிரி கண்டிப்பா ஜெயிச்சும் காமிப்பீங்க இந்த காலகட்டங்கள்ல. குறிப்பா இந்த மாதத்துல 2 நபர்களால் நல்ல விஷயங்கள் காத்துட்டு இருக்கு. அது யாருன்னு சொல்லி பார்க்கும்போது முதல்ல உங்களோட குடும்பம், சரிங்களா? ரெண்டாவது உங்களோட வாழ்க்கை துணையார், சரிங்களா? அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா கூட குரு பகவானும் ராசிக்குள்ள இருக்கார். அப்போ உங்களோட வயதுல மூத்தவங்க அல்லது வழிகாட்டி உங்களோட வெல் விஷயம் யாரா இருக்காங்கன்னா அவங்களால நல்ல விஷயங்கள் கண்டிப்பா வாழ்க்கையில நடக்க காத்துட்டு இருக்கு. அவங்க சொல்ற பேச்சு நீங்க கேட்டு நடக்கும்போது கண்டிப்பா வாழ்க்கையில ரொம்ப நல்லாவே வருவீங்க இந்த காலகட்டங்கள்ல. ஸோ இது வந்து இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதத்துடைய பலன்கள், சரிங்களா? அதுக்கடுத்து சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதத்துல ஜூன் மாதம் 21ஆம் தேதி மாலை 6:30 மணி முதல் ஜூன் மாதம் 23ஆம் தேதி இரவு 10:40 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கு. இந்த காலகட்டங்கள்ல சந்திரன் வந்து ரிஷப ராசிக்காரங்களுக்கு 8ஆம் இடத்துல போய் மறைவார். சரிங்களா? ஏற்கனவே 8ஆம் அதிபதி ராசிக்குள்ள இருக்கார். அதே மாதிரி 8ஆம் இடத்துல போய் சந்திரன் மறையும் போது கொஞ்சம் மனக்குழப்பங்கள் கூடுதலா இருக்கும். ஸோ இந்த நாட்கள்ல நீங்க எடுக்கின்ற காரியங்கள் கொஞ்சம் தடையாகும், தாமதமாகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் ரத்த பந்தம் சம்பந்தப்பட்ட உறவுகளால சில பின்னடைவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமா இருக்கு. அதே மாதிரி குடும்பத்துல சின்ன சின்ன சலசலப்புகள் வந்து போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி மனக்குழப்பங்கள் கொஞ்சம் அதிகமா இருக்கும் இந்த காலகட்டங்கள்ல. ஸோ இந்த நாட்கள்ல கொஞ்சம் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் முக்கியமான விஷயங்களை தவிர்த்துடுங்க. மனசை தெளிவா வச்சுக்கோங்க, சிந்தனையை தெளிவா வச்சுக்கோங்க. வீணா மனசை போட்டு குழப்பிட்டு இருக்காதீங்க இந்த காலகட்டத்துல. முடிஞ்ச வரைக்கும் நல்லதே நினைங்க, கண்டிப்பா நல்லதே நடக்கும் இந்த காலகட்டத்துல.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.